வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கு கை எம்ப்ராய்டிங்கில் நம்ம ஒரு கேள் வந்து பின்பக்கம் திரும்பி நிற்கிற மாதிரி ஒரு படம் ட்ரா பண்ணியிருக்கேன். இதை தான் நம்ம வந்து எங்கெங்கே எந்தெந்த இடத்துல என்ன மாதிரி ஸ்டிச்சஸ் நம்ம பயன்படுத்தலான்றதை நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இப்போ வந்து இந்த மேலே வந்து ப்ளவுஸ் மாதிரி போட்டு கீழே ஸ்கர்ட் மாதிரி வருது. இந்த இடத்துல 3 பார்ட்டு நான் கொடுத்துருக்கேன். இந்த 1 2 3 பார்ட்டு இதை எப்படி ஃபில்லிங் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடத்துல நம்ம பார்டர் ஸ்டிச் கொடுத்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். பார்டர் ஸ்டிச்சில் நான் வந்து இதை இந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கிறேன். இதை பாருங்கள், இந்த பாக்ஸை இப்படி பிரித்து எடுத்துட்டோம். இதில் வந்து நான் கிராஸ் ஸ்டிச் பண்ணலான் இருக்கேன். க்ரீன் கலர் த்ரெட்டு 6 நூல் எடுத்து நான் வந்து கீழே நாட் போட்டிருக்கேன். பார்டருக்கு வந்து இந்த மாதிரி தையல் வந்து கிராஸ் ஸ்டிச் வந்து ரொம்ப பார்டருக்கு வந்து நம்ம ஃபுல்லாகவே யூஸ் பண்ணலாம். கண்டினியூ டிசைன்ஸ் ஆகும் நம்ம வந்து கிராஸ் ஸ்டிச் பயன்படுத்தலாம். இதே மாதிரி இந்த கேள் வந்து எப்படி ஃபில்லிங் ஒர்க் பண்ணலான்றதை தான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகின்றோம். நிறைய என்னோடய எம்ப்ராய்டிங் வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. எல்லா தையலும் முக்கால்வாசி நான் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த கற்றுக்கிட்ட அத்தனை தையலும் வச்சு தான் இந்த கேள் வந்து நம்ம ஃபில் பண்ண போகிறோம். இப்போ நான் இந்த லைன் ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு காண்பிக்கிறேன். நான் இப்போ ஃபுல்லாக ஒரு லைன் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். இப்போ கீழே வந்து அந்த லைன் வந்து ஃபில்லிங் பண்ணணும் இல்லைங்களா, இந்த கீழே இருக்கிற லைன், அதற்கு வந்து நான் மிஷின் ஸ்டிச்சஸ் பண்ணலான் இருக்கேன். இது வந்து இந்த சைடு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பக்கத்தில் கொஞ்சமாக துணி எடுத்து ஃப்ரண்ட்டில் நான் இப்படியே கொடுத்துருக்கேன். நான் இந்த மாதிரி எடுக்கும்போது உங்களுக்கு த்ரெட்டு எப்போவுமே நடுவில் வரும். இங்கே பாருங்கள், இங்கே இந்த எடுத்த இடத்துல குத்திட்டு நீங்கள் பக்கத்தில் அந்த நூலுக்கு பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி குத்துனீங்கன்னா மிஷின் தையல். இந்த தையல் வந்து ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். நம்ம கையில் வந்து துணி கிழிஞ்சிருந்தா கூட இந்த மிஷின் தையலை வந்து நம்ம பயன்படுத்தி துணியை வந்து ஸ்டிச் பண்ணி முடிக்கலாம். மிஷின் தையல் வந்து ஒரே ஈவனாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு போட்டுட்டேன். அடுத்து போட்ட இடத்துல குத்திட்டு அதுக்கு அடுத்த கொஞ்சம் அந்த நூலுக்கு பக்கத்தில் வரேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஜாயிண்ட்டாக வரணும் மிஷின் தையலை.
இப்படி வரும். நான் இந்த லைனை வந்து உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணிட்டு காண்பிக்கிறேன். இங்கே கீழே மிஷின் ஸ்டிச் பண்ணிட்டேங்க. அடுத்து வந்து நம்ம சாய்வு தையல் போட போகிறோம். இங்கே குத்திட்டு அப்புறம் சென்டர், இது வந்து நம்மளை நோக்கி ஊசி வந்து வரணும். இந்த பாருங்கள், இந்த இடத்துல குத்தி இதில் பாதி எடுத்து இப்படி இழுக்கிறேன். இது வந்து சாய்வு தையல்னு சொல்லுவாங்க. சாஞ்சிக்கிட்டு வரும் இந்த தையல். இப்படி குத்தி இந்த மாதிரி நான் அடுத்த ஸ்டெப்பு எல்லாத்துலேயுமே லைன் வந்து ஃபினிஷ் பண்ணிடுறாங்க. இந்த சாய்வு தையல் தான் போட்டு ஃபினிஷ் பண்ணலாம். ஏன்னா அதுதான் நமக்கு வந்து குயிக்காக ஒர்க் பண்ண முடியும். சென்டரில் வந்து கிராஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு நான் வேறு புது தையல் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இதை எடுத்துடலாம். அடுத்து இந்த இடத்துல செகண்ட் இங்கே வந்துடுறேன். இப்போ சாய்வு தையல் இங்கேருந்து பாதி எடுங்க. நீங்கள் எம்ப்ராய்டிங் ஒர்க்கில் கொஞ்சம் ஸ்பீடாக போடணும், நம்ம குயிக்காக அந்த எம்ப்ராய்டிங் முடிக்கணும்னா இந்த தையல் ஈஸியாக சுலபமாக குயிக்காக நம்ம முடிச்சிடலாம். ஸ்பீடு வரும் இந்த தையலுக்கு. பாருங்க, அப்படியே நேர்த்தியாக ஒரே லெவலில் அழகாக வருது பாருங்க. இது ஃபுல்லாக போட்டு முடித்த பிறகு இந்த பார்டரை வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். எம்ப்ராய்டிங் ஒர்க்குக்கு வந்து சாண்டில் கலர், லைட் கலர் த்ரெட்டில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம போட போட அது இன்ட்ரெஸ்ட் வந்துடும். இப்போ நான் இதை முடிச்சிட்டேன். முடிச்சிட்டு நான் கீழே வந்துடுறேன். இப்போ இந்த இடத்துல நான் போட போகிறது வந்து இந்த கிராஸ் வேற, இன்டூ தையல், இன்டூ இன்டூவாக வரும் இல்லைங்களா, அதுதான் நான் இப்போ போட போகிறேன் இந்த இடத்துல. இப்போ உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். இது வந்து நீங்கள் ட்ரா பண்ணிட்டு கூட அந்த லைன் மேலே போடலாம். ஸ்லாண்டிங்காக வரேன் இந்த சைடு. அதுக்கு அடுத்து நம்ம இப்படி வந்து இந்த இப்போ வந்து நான் இதில் கிராஸ் பண்ணிட்டேன். கிராஸ் ஸ்டிச்சு, இது இன்டூ ஸ்டிச்சஸ். இப்போ வந்து கண்டினியூ ஸ்டிச்சஸ் ஒன்று போடலாம். கண்டினியூ ஸ்டிச்சஸ் வந்து இந்த மாதிரி இப்படி வைக்கிறோம் இல்லைங்களா, இதை இது வந்து ஃபஸ்ட்டு கீழே வந்துடலாம். இதே மாதிரி தான் நீங்கள் எல்லா இடத்துலையும் இப்படி தள்ளி தள்ளி போடலாம். இது வந்து ஸ்கர்ட்டு. இந்த இன்ட்டு போடுற இடம்லாம் நீங்கள் ஐ ஸ்டிச்சஸ் வந்து பண்ணலாம். நான் இதை ஃபினிஷ் பண்ணிட்டு உங்களுக்கு காண்பிக்கிறேன். இப்போ நான் வந்து ஐ ஸ்டிச்சஸ் முடிச்சிட்டேன். இது சுற்றி வந்து செயின் ஸ்டிச்சஸ் சின்ன சின்ன தையல் அவுட்லைன் வந்து போட்டுட்ருக்கேன். செயின் ஸ்டிச்சஸ் ஏற்கனவே நான் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். கொஞ்சமாக துணி எடுத்துக்கோங்க. முதல் போட்ட செயின்குள்ளே கொடுத்து ஊசியை கொஞ்சம் துணி கொடுத்து எடுத்து நூலை வந்து ஊசியில் சுற்றி இழுக்கணும். இதே மாதிரி நீங்கள் கண்டினியூவாக அந்த லைன் அவுட்லைன் ஃபுல்லாகவே செயின் ஸ்டிச்சஸ் போடணும். இப்போ நான் அதை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காண்பிக்கிறேன். இந்த ரெண்டு சைடு ரெண்டு கை இருக்கு இல்லைங்களா, கை பகுதியில் ஸ்லீவு மட்டும் நான் ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காண்பிக்கிறேன். இப்போ வந்து அடைப்பு தையல் போட்டு முடிச்சாச்சு. இங்கே வந்து ஸ்கர்ட் வந்து நான் அடைக்கிற மாதிரி போடணும். அதற்கு வந்து நான் வந்து சாய்வு தையல் தான் போட போகிறேன் ஃபுல்லாகவே. இப்படி பேக்கில் ரிவர்ஸில் வரணும். ஊசிலேருந்து கொஞ்சம் போல் துணி எடுத்து இப்போ நான் போடுற மாதிரி பார்த்து போடுங்க. இதுதான் சாய்வு தையல். இப்போ இப்படி திருப்பிக்கலாம். இந்த சாய்வு தையல் வந்து நம்ம ரொம்ப சீக்கிரமாக போட்டு முடிக்கலாம். இப்போ இந்த சைடு நீங்கள் வரும்போது இப்படி திருப்பிக்கோங்க. இது நல்லா ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டு காண்பிக்கிறேன். இப்போ நம்ம வந்து கைக்கு வந்து இதே சாய்வு தையல் தான் நான் கொடுக்க போகிறேன். அந்த அவுட்லைன் மட்டும் ஃபில் பண்ணால் போதும். இந்த அவுட்லைன் மட்டும் கைக்கு ஃபில் பண்ணிடுங்க. கை வந்து ஃப்ரண்டில் வச்சிருக்கிற மாதிரி ஒரு எஃபெக்ட் கொடுத்துருக்கேன். நான் இந்த ரெண்டு பக்கமும் ஸ்டிச் பண்ணிட்டு காண்பிக்கிறேன்.
இப்போது நான் கொஞ்சம் போல் கிளாத் எடுத்து நூலை வந்து கீழே தொங்குற மாதிரி ஹேர் மாதிரி எஃபெக்ட் கொடுக்கறதுக்காக நான் வந்து இந்த மாதிரி இங்கே சிக்கு இருக்குது, நம்ம கட் பண்ணிக்கலாம். திருப்பியும் இந்த ஹெட் கிட்ட கொஞ்சமாக 2 இலை நூல் போல் எடுத்து இந்த இடத்துல இப்படி பிடிச்சிக்கோங்க, சிக்கு வராமல் இருக்க. நூல் எடுத்து ஹேரோட எஃபெக்டுக்காக நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். இன்னும் கொஞ்சம் நூல் கொடுத்து இன்னும் கொஞ்சம் ஃபில்லிங் ஒர்க் பண்ணலாமான்னு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் த்ரெட் இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் நான் இன்னும் கொஞ்சம் கொடுக்கலான்ட்டு இருக்கேன். இந்த சைடு பேக் சைடு வந்து நம்ம நாட் போட்டுடலாம். இப்போது நம்ம ஹேர் ரெடி பண்ணியாச்சு. இதை கொஞ்சம் இப்படி ஸ்லாண்டிங்காக கொடுத்து மெதுவாக இந்த ஒர்க் பண்ணணும். இது இப்படி கொஞ்சம் ஸ்லாண்டிங்காக அப்படி எல்லாமே படிமனமாக வச்சுட்டு இது வந்து எனக்கு வந்து நாட்டு விழுந்துருது. நான் அதை வந்து ஒரு சுங்கு மாதிரி இங்கே போட்டுட்டு இந்த த்ரெட்டை கட் பண்ணி எடுத்துடலாம். இங்கே இந்த ஹேரை வந்து நான் லெவல் பண்ணிடுறேன். இந்த ஹேர் லெவல் பண்ணிட்டேன். இப்போது ஃபினிஷ் ஆகிடுது. இங்கே ஒரு சின்ன ஃப்ளவர்ஸ் மாதிரி கொடுக்கலான்ட்டு இருக்கேன். பிங்க் கலர் த்ரெட்டு வந்து நிறைய ஃபோல்டு கொடுத்து சின்னதாக மடித்து விட்டு ஓரங்களில் ரெண்டு பக்கமும் நான் கட் பண்ணி விட்டுருக்கேன். கட் பண்ணி அந்த ஹேருக்கு சென்டராக வச்சு நம்ம இப்படி பேலன்ஸ் பண்ணி அந்த இப்படியே நடுவில் பேலன்ஸ் பண்ணி கீழேருந்து ஊசி கொண்டு வந்து இதையும் சேர்த்து இப்படி ஸ்டிச் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு நடுவில் ஒரு பீட்ஸ் வச்சுட்டா அழகாகிடும். இந்த மாதிரி நடுவில் வந்து ஒயிட் பீட்ஸ் இல்லைன்னா காப்பர் பீட்ஸ் வைக்கலாம். இதில் வந்து ஒயிட் பீட்ஸ் வச்சா நல்லா இருக்குமா? நல்லா இருக்கு. நான் ஒயிட் பீட்ஸ் வச்சிடுறேன் இப்போ. அவ்வளோதான். இதை நல்லா சென்டராக கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்து அதே அந்த த்ரெட்டுக்கு உள்ளே கொடுத்து கீழே நாட் போட்டுடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஏற்கனவே இந்த வீடியோவில் நான் சொல்லி கொடுக்குற அத்தனை ஸ்டிச்சஸும் வந்து நான் சொல்லி கொடுத்த ஸ்டிச்சஸ் தான் நான் இந்த கேர்ளுக்கு நான் போட்டிருக்கேன். இது வந்து நீங்கள் எல்லா துணியிலையும் போடலாம். ஆனால் ஹேர் மட்டும் நீங்கள் வந்து க்ளூ ட்ராப்ஸ் வச்சு ஸ்டிக் பண்ண வேண்டியிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம போட்ட அத்தனை ஸ்டிச்சஸும் ஏற்கனவே நான் வீடியோவாக பதிவிட்டது தான். சிம்பிளான ஸ்டிச்சஸ் தான். இதில் நான் போட்டது வந்து பார்டர் ஸ்டிச்சஸ் போட்டிருக்கேன், கிராஸ் ஸ்டிச் வந்து போட்டிருக்கேன், இன்டூ ஸ்டிச்சஸ் போட்டிருக்கேன், ஐ ஸ்டிச்சஸ் போட்டிருக்கேன். அடுத்து வந்து சாய்வு தையல் அதுவும் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து அடைப்பு தையல்.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.